நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. நண்பர்கள், இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமான தகவல், இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடனான ஆலோசனை கூட்டத்தில் தமிழக முதல்வர் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து வேண்டுகோளாக விடுத்திருக்கிறாரு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு. மிக முக்கியமான அந்த அறிவிப்பு, காலி பணியிடங்களை தகுதியானவர்களை கொண்டு நிரப்பி மாநில அரசும் ஒன்றிய அரசும் ஒதுக்கும் பணத்தை முறையாக செலவு செய்து திட்டங்களை வந்து நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மிக முக்கியமாக காலி பணியிடங்களை தகுதியானவர்களை கொண்டு நிரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக நேர்மையான முறையில் ஆட்சி இருக்கும். ஏன்னா அடுத்த ஐந்தாண்டும் திமுக ஆட்சியே வரணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு வந்து இருக்குது. அந்த அடிப்படையில் பத்தாண்டு கால திட்டங்களை வகுத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நேர்மையான முறையில் ஆட்சி செயல்படத்தான் பார்ப்பாங்க. சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியில் எக்கச்சக்க வேக்கண்ட்டு, சரிங்களா? நிறைய இப்போ காலி பணியிடங்கள் தேக்க நிலையில் இருக்குது. சென்ற ஆண்டு ஷெடியூலில் கொடுத்த காலி பணியிடங்கள் அட்டவணை நிறைய அட்டவணையில் இருக்கிற பணியிடங்கள் நிரப்பப்படாமல் நிறைய காலி பணியிடங்களாக இருக்குது. கொரோனா தொற்று பிரச்சனை முடிந்தவுடன் தொடர்ந்து அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கும். தேர்வுக்கான அறிவிப்புகள், காலி பணியிடங்களுக்கான அறிவிப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இப்போ சரியான நேரத்தை பயன்படுத்திக்கிறது, படிக்கிறதுக்காக ஒதுக்கி பயன்படுத்திக்கிறது தேர்வர்களுக்கு நல்லது. பிஜி டிஆர்பியாக இருந்தாலும் சரி, அல்லது டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, லேப் அசிஸ்டண்ட்டுக்கு படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தங்களுடைய தகுதியை வளர்த்திக்கிறதுக்கான ஒரு காலமாக இதை வந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா கண்டிப்பாக இந்த கொரோனா தொற்று பிரச்சனை முடிந்தவுடன் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை பல்காக வரப்போகுது. சரிங்களா? அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து தயார் நிலையில் போட்டித் தேர்வுக்கு இருக்கணும். பிஜிடிஆர்பிக்கு ஏற்கனவே எக்கச்சக்க வேக்கண்ட்டு காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உங்களை எல்லாருக்குமே தெரிய வரும். பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறவங்க மிக கவனமாக படிச்சுட்டு வாங்க. சரிங்களா? அடுத்ததாக ஆசிரியர் நியமனங்களை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், தனியார் பள்ளியில் சேர்த்து பணத்தை வந்து விரயம் பண்ணக்கூடாது இந்த கொரோனா தொற்று காலத்தில் அப்படின்ட்டு எல்லாருமே அரசு பள்ளியில் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக தமிழ் வழி இடஒதுக்கீடு மிக முக்கியமாக ஒரு விஷயம் அரசு பள்ளியில் மாணவர்களை சேர்க்கறதுக்கு. சரிங்களா? தமிழில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கை அரசு பணியில் வலுவாக இருந்துட்டு வருது. அதையும் நிறைவேற்றுறதுக்கான சூழல் இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிற ஒரு சூழலில் கண்டிப்பாக ஆசிரியர் நியமனங்கள் வந்து அதிகப்படியாக இருக்கும் இந்த பள்ளி திறந்த பிறகு. சரிங்களா? கண்டிப்பாக இவங்க வந்து அதிமுக ஆட்சிக்கு சலித்தவர்கள் கிடையாது. அரசு ஊழியர்கள் பக்கம் வந்து திமுக ஆட்சி எப்பவுமே நிற்கிறது. சரிங்களா? அதிக ஆசிரியர்கள் மீது அதிக அக்கறை கொண்ட ஒரு அரசு தான் திமுக அரசு. ஆசிரியர்களோட கோரிக்கையும் சரி, ஆசிரியர் நியமனங்களும் சரி, கண்டிப்பாக அதிக அளவில் இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக அதிமுக ஆட்சியிலே ஜெயலலிதா அம்மையார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழாயிரம் ஆசிரியர்களை வந்து நியமனம் பண்ணாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் திமுக ஒன்றும் சலித்தவர்கள் கிடையாது. கண்டிப்பாக அதிகப்படியான காலி பணியிடங்களை, ஆசிரியர் பணியிடங்களை வந்து நிரப்புவாங்க. அவர்களுடைய கோரிக்கையை வந்து தேர்தல் அறிக்கையில் இருக்கிறதையும் நிறைவேற்றுவாங்க வெகு விரைவில். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.